Ungal voice நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்து வரும் நண்பர்களுக்கு அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அப்புறம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இப்போ ஹாலிவுட் வட்டாரத்தில் வந்து ரொம்ப பிரபலமாக ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு டாபிக் தான். என்னென்னா jailer two announcement teaser. அது எந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா ஏழுலேருந்து இசட் வரைக்கும் எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா jailer two ப்ரொமோஷன் தான். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே டைரக்டர் நெல்சன் நெல்சன் அவர்கள் அந்த டீசரில் வந்து கொடுத்துருக்காரு. யாருமே இப்படி டீசர் இருக்குமான்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் டீசருக்கு வந்து இந்தியாவில் முதல் முறையாக இப்படி தேட்டரில் வெளியிடுறது இதான் முதல் தடவைன்னு நினைக்கிறேன். நம்ம இதுக்கு இது வரைக்கும் நம்ம பார்த்ததில்லை இந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் டீசரை வந்து ஒரு தேட்டரில் வந்து வெளியிடுறத. அதுவும் அந்த அளவுக்கு வெளியிட்டாங்க விட்டாங்க. அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பை மீறி ஒரு பெரிய சாதனை தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா டென் மில்லியன் வியூஸை தாண்டி பார்த்துருக்காங்க. ஏன்னா அதுவே ஒரு பெரிய சாதனை தான். டீ அதாவது அனௌன்ஸ்மெண்ட் டீசருக்கே இப்படின்னா படம் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம சொல்ல தேவையில்லை. அதாவது Jailer one Jailer first part எப்படி சாதனை பண்ணுச்சுன்னு சொல்லி அதுவும் எல்லாத்துக்குமே தெரியும், பழைய கதை தான். இருந்தாலும் நம்ம ஞாபகப்படுத்தலாம். கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவில் வந்து ஜெயிலர் ஒன்று வந்து ஃபஸ்ட் டாபிக் வந்து ஃபஸ்ட் பார்ட் வந்து கிட்டத்தட்ட அறுநூத்தொம்பது கோடிக்கு மேலே தமிழ் சினிமாவோட முதல் வசூல் ரெக்கார்டு வந்து அதுதான். ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து இது புதுசு இல்லை. அவர் எப்பயுமே ரெக்கார்டு மேக்கர் அவர் தான், ரெக்கார்டு கிரியேட் பண்ணுறது அவர் தான், அதை முறியடிக்கிறவரும் அவர் தான். அந்த சாதனை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு எப்போதுமே உண்டு. அந்த சாதனையை தான் இப்போ வந்து செஞ்சுருக்காரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வேட்டையனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பரபரப்பாக ஓடிக்கிறது கூலி கூலி தான். ஆனால் இந்த கூலியவே மிஞ்சுற அளவுக்கு jailer two வந்து அப்படி அமைஞ்சிருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா அதோட காம்பினேஷன் தான். ஏன்னா நெல்சன் வந்து இணைஞ்சிருக்காரு. Nelson, Anirudh, Sun Pictures, super star Rajinikanth அவர்கள். இந்த நாலு காம்பினேஷன் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம சொல்ல தேவையில்லை. ஏன்னா எந்த அளவுக்கு ஜெயிலர் கொடுத்ததோ அதோட ஜெயிலர் செகண்ட் வந்து பல மடங்கு கொடுங்கிறதுல இப்போ அந்த ஜெயிலர் அனௌன்ஸ்மெண்ட் டீசரை பார்த்தே ரசிகர்கள் வந்து எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ரொம்ப ரெண்டாவது இப்போ கூலி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முதல் ஆயிரம் கோடி பணம் அப்படின்னு சொல்லி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் jailer two வந்து டீசர் பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் தாண்டி இது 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 வந்து அதையும் தாண்டி கூலியையும் தாண்டி எல்லா விதத்துலையும் சாதனை பண்ணுன்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஏன்னா டீசரில் உள்ள அந்த சீனை பார்க்கும்போது அது வழக்கமாக கொடுத்த கிளிப்ஸு, அதாவது இப்போ நெல்சனும் அனிருத்தும் சரி பேசுகிற மாதிரி தான். அது ரொம்ப சிறப்பாக அமைஞ்சுன்னு தான் சொல்லலாம். அவங்க பேசுகிற விதமாக இருக்கட்டும், ரெண்டாவது அந்த ரஜினி சாரை வந்து அந்த அறிமுகத்தை கா பார்க்கும்போது சில பேர் வந்து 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 டூப்புன்னு சொல்கிறாங்க. அது உண்மை கிடையாது. இந்த கிளிப்ஸுக்கு வந்து சூப்பு டூப் போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ஒரு சில காட்சிகள் தான், அதுக்கு வந்து டூப் போட்டு காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த அந்தணன் அந்தன் அவ்வளோ பேச்சு அந்தணன் கூட சமீபத்தில் ஒரு பேட்டியை சொல்லியிருந்தார், இதுக்கு டூப் போட்டிருக்காங்க. அவரே வழக்கமாக ஏற்கனவே எப்பயுமே சூப்பர் ரஜினிகாந்த் வந்து எப்பயுமே ஒரு வசப்பாடுறவர். அவர் சொல்கிறதுல வந்து எந்த ஒரு நமக்கு வந்து ஒரு டவுட் ஏற்பதில் ஒரு அவனு ஆச்சரியம் முடியதில்லை. ஏன்னா எந்த அந்த அளவுக்கு அப்பப்போ ரஜினிகாந்த் அவர்களை வந்து ஒரு தரக்குறைவாக வந்து தாக்கி அவரோட இமேஜை குறைக்கிற அளவுக்கு தான் அவர் பேசுவார். இப்போ jailer two வந்து டூ வந்து பெரிய இப்போ பிரபலத்தை ரொம்ப ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னா அதுலேயும் ஒரு குறை கண்டுபிடிக்கிறது தான் அது அந்தணன். அதில் அவருடைய வழக்கமான வேலை அவர் செஞ்சார். ஆனால் அந்த டீச்சர் வந்து எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி ரசிகர்கள் இப்பயே ஒரு உற்சாகத்தில் இருக்காங்கன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட அந்த அறிமுக காட்சியில் பார்த்தீங்கன்னா அந்த ரஜினி சார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த கண்ணாடி காட்டுற சீனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜெயிலரில் வந்து துப்பாக்கி குண்டு தான் பாயும். ஆனால் இதில் வந்து ராக்கெட்டையே விட்டுருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் எப்படின்னு பாருங்கள். அதோட அதாவது ஜெயிலரோட பரிணாம வளர்ச்சி, அதாவது ரஜினிகாந்த் அவர்கள் இது வரைக்கும் செகண்ட் இரண்டாம் பாகம்னு சொல்லி எந்த படமுமே எடுத்ததில்லை. அவர் வந்து பலமுறை சொல்லிட்டார், பாட்ஷாவாக இருக்கட்டும் படையப்பா இருக்கட்டும் வேண்டாம், ஒரே பாகம் ஒரே பாட்ஷா ஒரே படையப்பா, அதுவே ரெக்கார்டு. அது அவர் வந்து நம்பிக்கை இல்லை. ஆனால் அந்த ஜெயிலர் டூக்கு வந்து எப்படி ஒத்துட்டான்னா நம்மளே பார்க்குறோம். அப்போ ஜெயில் ஃபஸ்ட்டு பார்ட் எப்படி இருந்ததுன்னா நம்ம என்ன நினைப்போம், அதோட கதையிலேருந்து அப்படியே இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் இதில் ஒரு சின்ன ஒரு குழு கூட கொடுத்துருக்காங்க, ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. ஜெயில் முதல் பார்ட்டில் ரஜினிகாந்த் வந்து கண்ணாடியை கழட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த துப்பாக்கி குண்டு, ஆனால் இதில் வந்து ராக்கெட்டு. அப்படின்னா அந்த ஜெயிலர் ஃபஸ்ட்டு பார்ட்டுக்கும் அப்போ செகண்ட் பார்ட்டுக்கும் உள்ள ஒரு அட்வான்ஸான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி நாமளே ஒரு கற்பனை பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த படமும் கண்டிப்பாக நெல்சன் உருவாக்குங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே வேண்டாம். ஏன்னா அந்த படத்தில் வந்து ஜெயிலர் படத்தில் எந்த மாதிரி அனிருத்தும் சரி நெல்சனும் சரி ரெண்டு பேருமே சேர்ந்து கண்டிப்பாக அந்த ஜெயிலர் டூவை வந்து வேறு லெவலுக்கு எடுத்துகிட்டு போவாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு படத்தோட டீசரும் வந்து ரொம்ப சிறப்பாக அமைஞ்சது. கிட்டத்தட்ட ஒரு அதிரடி ஆக்ஷன் ஃபுல்லாக அதிரடி ஆக்ஷன் சீன் தான் காமிச்சிருந்தாங்க. அதில் எந்த காமெடியோ அது எதுவுமே கிடையாது. இப்போ அதில் அந்த டீசரில் வந்து காமெடி பண்ணது யாருன்னா பார்த்தீங்கன்னா அனிருத்தும் அவர் நெல்சன் அவர்கள் பேசுகிறது தான். சில நேரத்தில் கொஞ்சம் அது இருந்தாலும் கூட திகிலுட்டு தான் இருந்தால் கூட ஒரு காமெடியான காட்சியாக தான் இருந்தது. அவங்களோட பேசிய வசனங்கள் வந்து ஒரு காமெடி கலந்த ஒரு ஆக்ஷன் வசனம் தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா படத்து அந்த அப்புறம் பார்த்து அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு நீச்சத்தனமாக வந்து அப்படியே வந்து விழுகிறது, அப்புறம் பின்னால் முதுகில் கத்தி விடுறது, அப்படி ரெண்டு மூணு பேர் வர்றது. சுப்பா ரஜினி அந்த இடத்துல நடந்து வந்து ஒரு கையை கையெறி குண்டா என்னன்னு தெரில, அதை கூட நெல்சன் அவர் இதை கூட மறந்து போயிருக்கான்னு சொல்லி பேசுகிறது. அப்புறம் அவர் கண்ணாடியை கழட்டும் போய் கழட்டி ராக்கெட் அதில் வெடிக்கிறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிப்பாக நெல்சன் அவர்கள் ஜெயிலருக்கு அப்புறம் இன்னொரு மடங்கு, அந்த ஜெயிலரோட இன்னொரு மடங்கு ஒரு சம்பவம் பண்ண காத்திருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு காட்சிகள் வந்து ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. மற்ற தொழில்நுட்ப கலைஞர்கள்லாம் எப்படி அதை செலக்ட் பண்ணுறாங்க பண்ண போகிறாங்கன்னு தெரியல. மோகன்லால் இருந்தார், அவர் சிவராஜ் இருந்தார். அவங்களுக்கு பதிலாக யாரை புக்கிங் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை பழைய புக்கிங் பண்ணலான்னு சொல்லி ஒரு பேச்சு அடிபடுது. அதுவும் சேர்ந்தால் கண்டிப்பாக அது சூப்பர் டூப்பர் ஹிட்டு தான். தமிழ் சினிமாவில் பெரிய உச்சமாக தான் இருக்கும், அதில் எந்த சந்தேகமே கிடையாது. இந்த jailer two வந்து நீங்கள் இந்த படத்தை படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த பண்ண கருத்துக்களை வந்து உங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.